Hello friends, welcome to Malavika house. பாகற்காயை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பாகற்காயில் தண்ணி விடாமல் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் சாதம் வைக்கும்போது பாகற்காயும் மேலே வச்சு எடுத்துக்கலாம். பாகற்காயை குக்கரில் தண்ணி விடாமல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பாகற்காயோட கொஞ்சம் கடலை மாவு சேர்க்குறேன். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன், உப்பு கொஞ்சம் போடுறேன், மஞ்சள் கொஞ்சம் போடுறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வசக்கி அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் வசங்கிடுச்சு. இப்போ பாகற்காயோட சேர்த்திடலாம். வெங்காயம் கருவேப்பிலை வசக்கி இதில் போட்டாச்சு. இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா இறுகி வரும். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு உருண்டையும் வடை மாதிரி தட்டி போட்டு எடுக்கலாம். பாகற்காய் ஃப்ரை ரெடி. கடலை மாவோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.